ஹாய் வணக்கம் நண்பர் நண்பீஸ். எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. எந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு தாக்கல் செஞ்சிருக்க இடைக்கால பட்ஜெட்டில் என்னென்ன அதிரடி அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு, குறிப்பாக பெண்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள், இளைஞர்கள்ன்ட்டு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன அறிவிப்புகள் வந்திருக்கு இந்த பதிவில் பார்க்கலாம். நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு வாசித்த பட்ஜெட் உரையின் டாப் ஹைலைட்டான ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், பெண்கள் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் இலவசமாக பயணிக்கிற விடியல் பயணம் திட்டத்துக்காக 1722 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 888 கோடி ரூபாய் வரைக்கும் பெண்கள் பயணம் செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்களாம். ஒரு மாதத்துக்கு ஒரு பெண் சராசரியாக 888 ரூபாய் வரைக்கும் மிச்சப்படுத்துகிறாங்கன்ட்டு அமைச்சர் பார்த்தீங்கன்னா பெருமையாக சொல்லியிருக்காரு. மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்தியாவுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் மாடல்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் 48,534 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. புதுமை பெண், தமிழ் புதல்வன், அரசு பள்ளிகளை பார்த்தீங்கன்னா படித்து கல்லூரிக்கு போகிற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் தர புதுமை பெண் திட்டத்தில் சுமார் 7 லட்சம் மாணவிகள் வந்து பயன்பெற்றிருக்காங்களாம். அதே போல் தமிழ் புதல்வன் திட்டத்தில் 5 லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இலவச லேப்டாப்பு, 30 புது முதல்வர் படைப்பகங்கள், 38 புது கலை அறிவியல் கல்லூரிகள்ன்ட்டு கல்வித்துறைக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக அறிவிப்புகள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பென்ஷன் ஸ்கீம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஓய்வூதிய திட்டத்துக்காக 11,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு சொல்லலாம். அதுக்கப்புறம் கனவு இல்ல திட்டம் 2030க்குள்ளே 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் பார்த்தீங்கன்னா கட்டித்தரப்படும் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1,70,000 வீடுகள் பார்த்தீங்கன்னா கட்டி ஆயாச்சாம். அதுக்கப்புறம் வீட்டு மனை பட்டா கடந்த 5 வருஷத்தில் சுமார் 23 லட்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு மனை பட்டா வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மெட்ரோ ரயில், சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள் பார்த்தீங்கன்னா வேகமாக நடக்குது. பூந்தமல்லி டு போரூர் ரூட் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 63,246 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் வேறு லெவலில் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. டைடல் பூங்காக்கள் திருச்சி, மதுரை, ஓசூரில் புதுசாக டைடல் பூங்காக்கள் பார்த்தீங்கன்னா அமைப்போது சொல்லியிருக்காங்க. இது தவிர 388 கோடி ரூபாயில் மினி டைடல் பார்க்குகளும் ரெடியாக போது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு, இந்த அரசு வந்த அப்புறமா 36 லட்சத்துக்கும் மேலான வேலைவாய்ப்புகள் உருவாக்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்களாம். அதுக்கப்புறம் பொருளாதாரம், இந்தியாவிலே பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கான். நெக்ஸ்ட்டு வந்து மக்கள் நல்வாழ்வு, மருத்துவத்துறைக்கு 22,090 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் 2.5 கோடி பேர் பயனடைஞ்சிருக்காங்களாம்.
கோவில் பணிகள், அதாவது 19 முக்கிய கோவில்களில் 1000 கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் நடக்குது சொல்கிறாங்க. 4180 கோவில்களில் குடமுழுக்கு நடந்திருக்கு சொல்லியிருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான 8000 கோடிக்கும் மேலான சொத்துக்கள்லாம் மீட்டிருக்காங்களாம். மொத்தத்தில் எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற மாதிரி இந்த இடைக்கால பட்ஜெட் வந்து அமைஞ்சிருக்குன்ட்டு நிதியமைச்சர் பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்காரு. இந்த வருஷம் எலெக்ஷன் இருக்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா இடைக்கால பட்ஜெட் தான். இதில் பெருசாக எந்த அறிவிப்புகளும் இருக்காது. திருப்பி இவங்களே ஜெயிச்சு வந்து அதுக்கப்புறம் முழுசாக பட்ஜெட் தாக்கல் பண்ணுறப்ப தான் நிறைய திட்டங்கள், நிறைய அறிவிப்புகள் இடம்பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இது வரைக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வந்து ஒவ்வொரு துறைக்கும் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, இது போன்ற அறிவிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக இடம்பெற்றிருக்கு. ஸோ பெருசாக வந்து கவர்ச்சிகரமான திட்டங்கள்லாம் இந்த பட்ஜெட்டில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த அமைய போகிற ஆட்சியில் வந்து இவங்களே வராங்களா, புதுசாக ஏதாச்சும் வரப்போதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you நண்பா, நண்பீஸ்.